ஹாய், ஹலோ, வணக்கங்க. இன்னைக்கு வந்து சாப்பாடு வீடியோ கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, கோச்சுக்கிடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்ம எங்க வீட்டில் வந்து தான் கிச்சன் வேலை நடந்துட்டு இருக்கு சொன்னேன் பார்த்தீங்களா? நாளும் பொழுதெல்லாம் ஒன்ன நினைக்கிறேன், தனியா படுத்து தான் சுகமா ரசிக்கிறேன், ராஜா ராணி போல கண்ணே என் கண்மணியே. அப்புறம் சோறு, அப்புறம் கொஞ்சம் வெரங்கறி. வெரங்கறி இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு, எங்கள் அண்ணி தான் வச்சுருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இறால் கூட்டுமே இன்னைக்கு சூப்பராக இருந்துச்சு பார்த்துடுங்க. நிறைய சின்ன உள்ளி எல்லாம் போட்டு. எல்லாம் எடுத்துடட்டா? நீ சாப்பிட்டாச்சாம்மா? எங்கள் மம்மியும் சாப்பிட்டாச்சு. கூட்டு நல்லா இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை அப்படியே உள்ளே போட்டு விரசி இப்படி தட்டிடணும். ஓகேவா? ஓகே. கிச்சன் வேலை நடந்துட்டு இருக்கு பார்த்தீங்களா? நேற்று தான் காங்கிரீட் போட்டிருந்து அதில் தண்ணியெல்லாம் ஊற்றி விட்டுருக்கு பார்த்துடுங்க. சரியா? நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.